அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எப்படி எல்லோரும் சுகமாக இருக்கிறீங்களா? இன்றைக்கு என்னென்னு சொன்னால் எங்களோட ஃபார்மில் ஒலிவு மரத்தை பார்க்க போகிறோம். ஒலிவு மரம் பெரும்பாலும் கண்டிருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். பாருங்கள், இதுதான் ஒலிவு. இது என்ன ஒலிவுண்டா, இது எண்ணெய் எடுக்கிற ஒலிவு. இது சின்ன சின்ன காய் பாருங்கள், வேப்பங்காய் மாதிரி சின்ன சின்ன காய். இது எண்ணெய் எடுக்கிறது, இது சாப்பிட்றது இல்லை. சாப்பிட்ற ஒலிவு பெருசாக இருக்கும், சரியானே. இது சின்ன காய், இங்கே பாருங்கள், சின்ன சின்ன வேப்பங்காய் மாதிரி, சரியானே. இங்கே பெரும்பாலும் இதுதான், இந்த மரம் தான் நிற்கிது இந்த நாட்டில், சரியான. சாப்பிட்ற மரங்களும் இருக்குது, ஆனால் பெரும்பாலும் கூடுதலாக எண்ணெய் எடுக்கிறது தான் இது. ஏன்னு சொன்னால் இங்கே இருக்கிறவங்க ஒலிவ் ஆயில் தான் சாப்பிட்றது, சரியான. மற்ற எந்த எண்ணெயும் சாப்பிட மாட்டாங்க. கிட்டத்தட்ட 100 வீதமான ஆட்கள் கிட்டத்தட்ட ஒலிவ் ஆயில் தான் இந்த நாட்டாக்கள். அதனால் ஒலிவ் ஆயிலுக்கு நல்ல மவுசு இருக்குது. பாருங்கள் எப்படி காய் கிடக்குன்னு பாருங்கள். இது ஒரு மரம், மரத்தில் ஒரு சின்ன ஒரு கந்தில் பாருங்கள் லட்சக்கணக்கான காய்கள் கிடக்குது. நான் இலையை பார்க்க போனால் இலை எப்படின்னா நம்மளோட மதுரை மாண்டி மரத்தில் இலை மாதிரி தான். இங்கே பாருங்கள் இலையை, ஒளியோட இலை சரியாக மதுரை மண்டி மரத்தில் இலை தான். இங்கே பாருங்கள், இது ஒரு மரம், மரத்தில் இருக்கிற காய்களை பாருங்கள், சரியாண்ணே. இங்கே பாருங்கள், நிலத்தில் கிடக்கு கந்து சவண்டி காய்களை பாருங்கள் எப்படி காய்கள், சரியாண்ணே. ஒளிவு மரத்துக்கு இங்கே நல்ல மவுசு இருக்குது. ஒளிவு மரம் இருந்தால் அந்த வளவுக்கு நல்ல ஒரு மவுசு, சரியா. மரங்களுக்கும் சரியான விலை சின்ன மரத்துக்கு. இந்த சொன்னால் இங்கே எல்லோரும் ஒலிவு ஆயில் தானே சாப்பிட்ற, அதனால் ஒலிவு மரத்துக்கு நல்ல ஒரு மவுசு ஒன்று இருக்குது. பாருங்கள் காய்கள் எப்படி கிடக்குன்ட்டு. இங்கே பாருங்கள், நிலத்தில் கிடக்கு. இந்த முறை காய் கடும் கூட காய்ச்சிருக்கும், சரியா. இப்படி காயின்னு பாருங்க. இதுவும் கீழே இங்கே பாருங்கள் எப்படி காய்கள் உளுந்து கிடக்குன்னு சொல்லி, சரியா. உழுவுறது உழுவுறா மிஞ்சிறத்த ஆயிரம் தான். இதுதான் ஒலிவு மரம். செட்டியதிர இலை நம்மளோட மதுரை மாண்டி மரத்தில் இலை தான், சின்ன சின்ன வேப்பங்காய் மாதிரி. பாருங்கள் ஒரு மரத்தில் எப்படி காய்கள் கிடக்குது. மரத்தில் இலையை விட அரைக்கரைவாசி கூட காய்கள், இலையை விட காய் கூட, அப்படி காய், சரியா. காய்களை பாருங்க. ஓகே, அஸ்ஸலாமு அலைக்கும்.